நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
உலகெங்கும் வாழும் ஆன்மீக உண்மைகள் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்த பணியாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் பிப்ரவரி மாத பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த மாத கிரக அடைவுகளை பார்ப்போம். ராசிக்கு இரண்டாம் இடத்தில் கேது பகவான், ஐந்தாம் இடத்துல கூடிய சூரிய பகவான் வருகின்ற பிப்ரவரி மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் ராசிக்கு ஆறாம் இடத்துல பயிற்சி ஆகிறார். புதன் ஆறாம் இடத்துல இருக்காரு. ஏழாம் இடத்தில் சனி பகவான், எட்டாம் இடத்தில் சுக்கிரன் ராகு, பத்தாம் இடத்தில் குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆக போறார். பதினோராம் இடத்தில் செவ்வாய். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்க போகுது. காரணம் என்னன்னா, பதினோராம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் செவ்வாய். இந்த சிம்ம ராசி என்பதற்கு யோகாதிபதியும் நாலாம் அதிபதியும் செவ்வாய், ஒன்பதாம் அதிபதியும் செவ்வாய். அவர் போய் பதினோராம் இடத்துல இருக்க போறார். அப்ப இந்த மாதம் நிறைய வாய்ப்புகள் வரும். முக்கியமா பார்த்தீங்கன்னா தொழில் சம்பந்த விஷயத்துல நிறைய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதமா இருக்க போகுது. சிம்ம ராசிக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காம தான் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க, கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அதனாலதான் லோன், அதனாலதான் பிரச்சனை. தொழில் சரியா நடக்காம இருக்கிறது முக்கிய காரணமே வாய்ப்புகள் இல்லாதனாலதான். அந்த வாய்ப்புகள் நிறைய வரும். ரெண்டாவது அஷ்டம சனி வேற வரப்போகுது. இந்த மாதம் வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திட்டீங்கன்னா பிரச்சனைகள் வராது. அதற்கான முயற்சிகளை இந்த சிம்ம ராசி என்பது செய்யலாம். அதே மாதிரி ஏழாம் இடத்தில் சனி பகவான், ஆறாம் இடத்தில் சூரியன். அப்ப அந்த ஆறாம் இடத்தில் உங்க ராசியாதிபதி சூரியன் இருக்கும்போது என்ன ஆகுங்கன்னா உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். யாரெல்லாம் சிம்ம ராசியா இருக்கீங்க, வேலை வாய்ப்பு இழந்தவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை வாய்ப்புல மாற்றம் ஏற்படணும், நான் வேற வேலைக்கு போகணும் சார், எனக்கு இந்த இடத்துல சரியா மரியாதை இல்லை, சரியா பதவிகள் இல்லை, சரியா சம்பளம் வரல அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் வேலை மாற்றம் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. அதே போல இந்த மாசத்தை தேவையில்லாத பேச்சுக்களை அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா இரண்டாம் இடத்தில் கேது இருக்க போறாரு. அந்த ரெண்டாம் இடத்துல கேது இருக்கும்போது என்ன ஆகும் கேட்டீங்கன்னா தேவையில்லாத பேச்சுக்கள் வம்பு வழக்குகளை கொடுக்கும். முக்கியமா குடும்பத்துல அம்மா அப்பா கிட்ட, கூட பிறந்தவங்க கிட்ட தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்ப்பது சிறப்பு. அவங்ககிட்ட ஒரு பண வரவு இருந்தாலும் சரி, அவங்க உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டியதா இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது சொத்து சம்பந்தமான விஷயமா இருந்தாலும் சரி, எந்த விஷயமா இருந்தாலும் சரி, இந்த மாதம் தேவையில்லாமல் பேசி மாட்டிக்காதீங்க. அவங்ககிட்ட கேர்ஃபுல்லாக இருங்க. அடுத்ததாக கணவன் மனைவி.
இந்த ரெண்டாம் இடத்தில் கேதுவும் எட்டாம் இடத்தில் சுக்கிரன் ராகுவும் இருப்பது சிறப்பில்லை. கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத அந்யுன்ய குறைபாடுனால் பிரச்சனைகள் ஏற்படும். கேர்ஃபுல்லா இருங்க. அதே மாதிரி இந்த மாதம் தேவையில்லாத சகவாசங்கள் வரக்கூடிய மாதமா இருக்க போகுது. ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி உங்களுடைய எதிர்பாலினத்தை ரொம்ப கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்க. அவங்க கிட்ட பழக்க வழக்கங்களை கரெக்டாக நோட் பண்ணுங்க. தேவையில்லாத அவங்ககிட்ட மாட்டிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதில் கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் இந்த மாதத்தில் போய் நான் வீடு வாங்குறேன், இடம் வாங்குறேன், செலவு பண்ண போகிறேன் அப்படின்னு போகாதீங்க. அதில் நஷ்டங்கள் ஏற்படும். ஏன்னா சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கார். அப்போ நீங்கள் ஒரு சுப விஷயங்களுக்கு, அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா வீடு வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. அதனால் பிரச்சனைகள் வரும். இல்லை சார் ஏற்கனவே பிரச்சனை தான் போயிட்டுருக்கு அப்படின்னா அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. உதாரணத்துக்கு ஒரு லோன் கட்டலை, உங்கள் இஎம்ஐ கட்ட முடியல, உங்களை யாராவது பேங்க்ல வந்து கேட்குறாங்க, தேவையில்லாத சண்டைகள் போடாதீங்க. அதனால் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போக வேண்டியதாக இருக்கும், கோர்ட்டு கேஸ்ன்னு அலையிற மாதிரி இருக்கும். கேர்ஃபுல்லாக இருங்க. அதேமாதிரி ஒரு கார் லோன் கட்டலை, ஒரு டூ வீலர் லோன் கட்டலை, உங்களை டார்ச்சர் பண்ணாங்கன்னா கேர்ஃபுல்லாக இருங்க. தேவையில்லாமல் அவங்ககிட்ட சண்டை போட்டிங்கன்னா அது அடிதடி தகராறாக மாறி பிரச்சனைகள் அதிகமாகக்கூடிய நேரமாக இருக்கும் போது கேர்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் ஏழாம் இடத்தில் சனி பகவான் இருப்பது இந்த மாதம் நிறைய திருமண வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். அதற்கான முயற்சிகளை இந்த சிம்மராசி என்பவர்கள் செய்யலாம். இந்த திருமணம் செய்யும்போது என்ன கேட்டீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்ககிட்ட ஒப்புதெல்லாம் வாங்கிட்டு தான் பண்ணணும்னா பிரச்சனைகள் வரும். அவங்க மூலியமாக சண்டைகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு பொண்ணை பார்க்குறீங்க, இல்லை ஒரு பையனை வரன்னு பார்க்குறீங்க, அம்மா கிட்ட கேட்கணும், அப்பாவுக்கு பிடிச்சாதான் கல்யாணம் பண்ணிப்பேன், அம்மாவுக்கு பிடிச்சாதான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொன்னீங்கன்னா அதில் பிரச்சனைகள் வரும். அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் தொந்தரவுகள் வரும். அதே மாதிரி கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய நபர்கள் கூட இருக்கக்கூடிய அப்பா அம்மா கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. உங்கள் அப்பா அம்மா வந்துட்டு போனதுனால உங்கள் மனைவி கோவப்பட வேண்டிய சூழ்நிலை வரலாம், இல்லை கணவர் கோவப்பட வேண்டிய சூழ்நிலை வரலாம். ஏதோ ஒரு பிரச்சனைகள் நடக்கும். அதில் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால அதுவும் வக்கர நிவர்த்தியாக இருக்கார். அப்போ இந்த மாதம் அரசியல் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். தேவையில்லாத பேச்சுக்கள், தேவையில்லாத விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படுவீர்கள். அரசு சார்ந்த துறையில இருக்கவங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். தேவையில்லாத விஷயங்கள் பேசி, அதுவும் இன்னைக்கு உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல சுக்கிரன் ராகு இருக்கு. நீங்கள் ஏதாவது வாட்ஸ்அப் யாருக்காவது யாரா பற்றி மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா கூட அது லீக் ஆகி அது ஒரு பெரிய பிரச்சனையாக கொடுத்துரும். உங்களுக்கு பதவிகள் போகலாம். அதற்கான விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுமாரி வேலை பார்க்குறீங்க, நல்லா ஹை பொசிஷனில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் யாரை மீட் பண்ணுறீங்க, யார்கிட்ட பேசுகிறீங்கன்றதை ரொம்ப கான்ஃபிடென்ஷியலாக வச்சுக்கோங்க. அதை பேசும்போது யாருக்கும் வாட்ஸ்அப் பண்ணிட்டோ இல்லை ஒரு ரைட்டிங்கில் மெயிலோ அனுப்பி பண்ணாதீங்க. அதில் தேவையில்லாத பிரச்சனைகள், அதனால் தேவையில்லாத எதிரிகள், அதனால் உங்களுக்கு வேலை இழப்புகள் நடப்பதற்கான வாய்ப்புள்ள மாதமாக இருக்க போது கவனம் தேவை. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். கோச்சாரத்தில் ஒரு கிரகநிலை எப்படி இருக்குது அதை வச்சு பலன் சொல்கிறோம். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலை தந்தால் போல சில பேருக்கு ராகு திசை, சனி திசை, கேது திசை, புதன் திசை சார்ந்த பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்கும். அவங்களாம் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு ஒவ்வொரு விஷயம் செய்வது சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் உங்கள் நோட்டில் எழுதியிருக்கிற மாதிரி ஐம்பத்தோரு பக்கம் பிடிஎஃப்ல வரும். அதில் பலன் இருக்காது. வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் வருகின்ற பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து நடத்த போகிறோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்த போகிறோம். நேரடி வகுப்பு கிடையாது. இது ஆன்லைன் வகுப்பு மட்டுமே. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்களும் கலந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.